Hallelujah, praise the Lord. இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இந்த நாளிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்திலே எழும்பி இருக்கிற காரியம் இந்த வேதாகமத்திலே எந்த பகுதியில காணப்படுகிறது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு மலையின் மேல அமர்ந்து தம்மிடத்துல கூடி வந்த ஜனங்களுக்கும் சீசர்களுக்கும் ஏராளமான காரியங்களை உபதேசங்களாக போதித்தார், பிரசங்கித்தார் அப்படின்னு புதிய ஏற்பாட்டில் மத்தேயு எழுதின சுவிசேஷ பகுதியில் அஞ்சு, ஆறு, ஏழு ஆகிய மூன்று அதிகாரங்களிலே நம்மளால பார்க்க முடிகிறது அல்லவா? மலை பிரசங்கம், செர்மன் ஆன் the mount அப்படின்னு நம்மளால பார்க்க முடிகிறது அல்லவா? அந்த மலை பிரசங்கத்துல ஒரே ஒரு பகுதியை மாத்திரம் இந்த வேளையில உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். நான் விரும்புகிற அந்த காரியம் எந்த இடத்துல ஸ்பெசிபிக்காக இந்த வேதாகமத்தில் காணப்படுகிறது அப்படின்னா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி நான்கு வரையிலான வசனங்கள். அந்த முப்பத்தி ஒன்பதாவது வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். நான் உங்களுக்கு சொல்றேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான சமாச்சாரங்களை சொல்லித்தராரு. நாற்பத்தி நான்காவது வசனம் வரைக்கும் என்னவெல்லாம் சொல்றாரு? ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பி கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு அப்படின்னு ஏராளமான காரியங்களை சொல்றாரு. நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரே, அதை நாம புரிந்து கொள்ள வேண்டிய அளவுக்கு புரிந்திருக்கிறோமா அப்படிங்கிறத இந்த வேளையில நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் அப்படிங்கிறத பல பேரு தவறுதலாக புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால தான் தாங்கள் வாழ்கிற சமூகத்துல தங்களை சுற்றிலும் ஏராளமான அக்கிரமமான காரியங்கள் நடைபெறும் போது கண்டும் காணாதவர்கள் போல, அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை, ஏன்னா நான் ஒரு கிறிஸ்துவன், அதற்கு எதிர்த்து நிற்க வேண்டான்னு பைபிள் சொல்லி இருக்குது அப்படிங்கிறது போல தாங்கள் வாழ்கிற சமூகத்துல காண்கிற எல்லா அக்கிரமங்களையும் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு இருக்கிறார்கள்.
சில பேரு பயந்து நடுங்கி என்ன அக்கிரமங்கள் தங்க மேல வந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு எந்த ரியாக்ஷனும் நான் செய்ய மாட்டேன், அதுதான் வேதம் சொல்லுது, பாரு தீமைக்கு எதிர்த்து நிற்க கூடாதுன்னு சொல்லுது அப்படிங்கிற மாதிரி அப்படியே அமைதலாக, சாந்த சொரூபியாக, வெகுளியாக காணப்படுகிறார்கள். ஆனா இயேசு அந்த அர்த்தத்துல தான் இந்த தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம்னு சொல்றாரா அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்க வேண்டும். வேற மாதிரி யோசிச்சு பாருங்க. கிறிஸ்து இல்லாத ஒரு மனிதன், கிறிஸ்துவே இல்லாத ஒரு சமூகத்துல அக்கிரமங்கள் நடக்கும்போது அந்த சமூகத்துல சில பேர் என்ன பண்றாங்க? கல் எடுக்கிறாங்க, பஸ் உடைக்கிறாங்க, சமூகத்துல பயங்கர ஒரு கேயாஸை கிரியேட் பண்றாங்க, போறவன் வரவெல்லாம் அடிச்சு காலி பண்றாங்க, வயலன்ஸ்ல இறங்குறாங்க, அக்கிரமத்தை அவங்களால சகித்து கொள்ள முடியல. நாம கிறிஸ்துவலா இருக்கும்போது அதற்கு முற்றிலும் மாறுபட இந்த சைடு போயிடுறோம். அதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லப்பா, அன்றாட எனக்கு சாப்பாடு இருந்தா போதும், அது போதும், நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு இந்த எக்ஸ்ட்ரீம் போயிடுறாங்க. ஆனா இயேசு நமக்கு என்ன சொல்லித்தர விரும்புறாருன்னா, நீ அந்த பக்கம் போகவே கூடாது, ஏன்னா அது வயலன்ஸ். பைபிள் நமக்கு வயலன்ஸை போதிக்கவில்லை. ஆனா அதே நேரத்துல பயந்து இந்த சைடு ஒதுங்கவும் கூடாதுன்னு போதிக்குது. இந்த சைடும் போகக்கூடாது, வயலன்ஸ்ல இறங்கக்கூடாது, இந்த சைடு பயந்தாங்கோலிமாய் போகக்கூடாது. ஆனா ரெண்டுக்கும் நடுவுல நீ ஒரு காரியத்தை செய்யணும். நீ செய்யற காரியம் அந்த சமூகத்துல வாழ்கிற ஜனங்களுக்கு, ஐயோ நம்ம செய்யறது தப்பு தானா, ஓகே ஓகே இப்ப நான் என்னை மாற்றிக்கொள்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ள உன்னுடைய செயல்பாடானது அமைய வேண்டும் அப்படிங்கிற விதத்துல தான் இயேசு இந்த இடத்துல சொல்லி தராரு, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று சொல்லி. நல்லா புரிந்து கொள்ளணும். வயலன்ஸ்ல இறங்குறது ஒரு வழி, ஒண்ணுமே வேண்டாம், எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை சாமி அப்படின்னு பயந்து நடுங்கி இந்த சைடு போறது ரெண்டாவது வழி. ஆனா இயேசு சொல்லி தர்றது மூன்றாவது வழி, நான் வயலன்ஸ் ஆக, இப்படியும் போகாத இப்படியும் போகாத, ஆனா நீ செய்யற காரியம் இந்த சமூகத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை உருவாக்கணுமாப்பா, ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுமாப்பா அப்படிங்கிறத போதிக்கிறாரு. அந்த விதத்துல சொல்றாரு தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் அப்படின்னு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க. ரைட். இப்போ இயேசு அந்த மலை பிரசங்கத்துல அந்த ஜனங்களை நோக்கி தாங்கள் ஒரு பிரச்சனையை சந்திக்கும் போது நான் வயலன்ஸாக அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லித்தராரு. அப்படின்னா இதே முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசிங்க. முதல்ல என்ன சொல்றாரு? ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பி கொடு. கூர்ந்து கவனிக்க வேண்டிய சமாச்சாரம். ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி கொடு அப்படின்னு இல்லை இந்த இடத்துல. நல்லா கவனிச்சிங்களா? ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னம், மறுகண்ணங்கிறது இடது கன்னம், இடது கன்னத்தையும் திருப்பி கொடு அப்படிங்கிறாரு.
அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? நான் தான் அடி வாங்குறவன், என்னுடைய வலது கன்னம் எது? இதுதான் என்னுடைய வலது கன்னம், வலது கை வலது கன்னம். என்னுடைய இடது கன்னம் எது? இதுதான் இடது கன்னம், இடது கை இடது கன்னம். ரைட்டு. இப்போ என்னை ஒருத்தன் அடிக்கிறான், என்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அப்படின்னா என்னை அடிக்கிறவன் தன்னுடைய வலது கையை வச்சு, வலது கையினுடைய இந்த பகுதியை வச்சுதான் என்னுடைய வலது கன்னத்துல இப்படி அறைய முடியும் இல்லையா? அந்த சூழல்ல நான் என்ன பண்ணணுமா? என்னுடைய இடது கன்னம் மறுகணத்தை இப்படி திருப்பி காட்டணுமா? அப்படி திருப்பி காட்டும் போது அடிக்கிறவன் இதே வலது கையை வச்சு இதே பகுதியை வச்சு இடது கன்னத்துல அடிக்க முடியாது. எப்படிதான் அடிச்சாகணும்? இந்த வலது கையினுடைய புறங்கைன்னு சொல்லுவோமே, இந்த பகுதியை வச்சுதான் இப்படி அடிக்க முடியும் இல்லையா? அப்படி அவன் அடிப்பான் என்று சொன்னால் அடிக்கிறவனுக்கு அது இழுக்கு, அது அவமானம், அவமானமாக கருதப்படும். ஏன்னா அடிக்கிறவன் யாரு? ரோமன், ரைட்? இந்த பேக்ரவுண்டையும் நீங்க தெரிந்திருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் இந்த யூத ஜனங்கள் எல்லாம் ரோம ராஜாங்கத்தினால அடிமைகளை போல நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ரோமர்களுக்கு கீழே இந்த யூத ஜனங்கள் அடிமைகளா வாழ்கிறார்கள். இதனுடைய பேக்ரவுண்ட்ல தான் இயேசு சொல்லுகிறாரு, ரோமன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அப்படின்னு சொல்லாம ஜெனரலா சொல்றாரு. வலது கன்னத்தில் அறையும் போது நீ இடது கன்னத்தையும் திருப்பி காட்டினான்னு சொன்னால் அந்த ரோமன் என்ன பண்ணி ஆகணும்? தன்னுடைய வலது கையினுடைய இந்த புறங்கை புறப்பகுதியை வச்சுதான் இப்படி அடிக்க முடியும். அது ரோமனுக்கு இழுக்கு, அவமானம். இந்த விதத்துல அந்த ரோமனை நீ அவமானப்படுத்து அப்படின்னு சொல்லி தராரு. நானும் நீயும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ், உனக்கு கீழே உனக்கு கீழே குறைஞ்சவன் நான் அல்ல அப்படிங்கிறத நீ அவனுக்கு தெரிவி. ஏற்கனவே சொன்னது போல வயலன்ஸ் நம்முடைய வழிமுறை அல்ல. அதே நேரத்தில் பயந்தாங்கோலி மாதிரி அடிக்கிறதெல்லாம் அடிச்சிங்கப்பா அப்படின்னு அமைதியெல்லாம் பயந்து கொண்டு ஓடுறது நம்முடைய வேலை இருக்கக்கூடாது. ரெண்டுக்கு நடுவில் ஒரு செயல்பாடை நீ காண்பிக்க வேண்டும், நான் வயலன்ஸாக. அது ஒரு சமூக மாற்றத்தை, ஒரு புரட்சியை உருவாக்குறதாய் காணப்பட வேண்டும். புரட்சியாளரா இருந்து இயேசு இந்த காரியத்தை சொல்லி தர்றாரு. இது தெரியலனா, பேக்ரவுண்ட் இந்த விதத்துல புரிந்து கொள்ளலைன்னா நம்ம எப்படி யோசிப்போம்? ஒருத்தன் அரைச்சானா, வலது கன்னத்தில் அரைச்சானா, இந்தா சாமி இந்த இந்த கன்னத்தையும் அரைஞ்சிக்கோ, நான் ஒரு கிறிஸ்துவன், நீ அடியோடியோன்னு அடிச்சுக்கப்பா, நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்ப்பா, தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம் எங்க இயேசு சாமி சொல்லி கொடுத்துருக்கிறார் அப்படின்னு தான் முட்டாள்தனமா நாம சிந்திப்போம். இல்ல இல்ல, புரட்சியாளனா இரு, இந்த விதத்துல அவனை நீ அவமானப்படுத்து அப்படின்னு இயேசு சொல்லி தர்றாரு. இன்னும் பல காரியங்களை இயேசு அந்த ஜனங்களுக்கு சொல்லி தர்றாரு பாருங்க. அடுத்த வசனத்தை வாசி பாருங்க, நாற்பதாவது வசனம். உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு அப்படிங்கிறாரு. இந்த வசனத்துல கூர்ந்து கவனிக்க வேண்டிய வார்த்தை எதுனா வழக்காடி. எல்லா நேரத்திலையும் இல்ல, வழக்காடுதல் நடைபெறும் போது அதன் நிமித்தம் உன்னுடைய வஸ்திரத்தை ஒருத்தன் எடுத்துக்கொள்ள முற்படுவான் என்று சொன்னால் அந்த சூழ்நிலையில உன்னுடைய அங்கேயும் அவனுக்கு விட்டுவிடு அப்படின்னு தான் சொல்றாரு. இதனுடன் நீங்க ரிலேட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு வசனம் பழைய ஏற்பாட்டில் இருக்குது. அது எந்த வசனம் அப்படின்னா, யாத்ராகமம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு இல்லையா, அதுல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய ரெண்டு வசனங்களை நீங்க வாசிக்க தவறிவிடக் கூடாது. அந்த ரெண்டு வசனங்களை நீங்க வாசி பார்த்தீங்கன்னா, இந்த வஸ்திரத்தை அந்த நாட்களில் அடகு மாதிரி கொடுத்து கடனை பெற்றுக்கொள்வார்கள் அந்த யூத ஜனங்கள். இப்ப இந்த காலகட்டத்தில் அடகு கடையெல்லாம் நம்முடைய பாத்திர பண்டங்கள் எல்லாம் வச்சு கடன் வாங்குறோம் இல்லையா, அதுபோல தாங்கள் உடுத்திருக்கிற வஸ்திரத்தை அடகு போல அங்க வச்சு கடனை வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்குது பாருங்க. அதன் அடிப்படையில் அந்த யாத்திராகம புஸ்தகத்தை வாட்சி பார்த்தீங்கன்னா, யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு வாசிங்கன்னா அங்க என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லப்பட்டிருக்குது? பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால், அடகாக ஈடாக வாங்கினால் பொழுது போகும் முன்னே அந்த வஸ்திரத்தை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக. சாயந்தரம் பொழுது போகிறதுக்கு முன்னால அந்த அடகா வாங்கின வஸ்திரத்தை திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். இருபத்தி ஏழாவது வசனத்தை வாட்சி பார்த்தீங்கன்னா, அவன் போர்வை அதுதானே, அந்த வஸ்திரத்தை வச்சுதானே நைட் அவன் தூங்குவான் போத்திக்கிட்டு. நீ அடகுன்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சிட்டீன்னா அவன் என்ன பாடுபடுவான் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. அவன் போர்வை அதுதானே, அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்ளுகிற வஸ்திரம், தன்னுடைய உடம்பை மூடிக்கொள்ளுகிற ஒரு வஸ்திரம். அதனால பொழுது போகிறதுக்கு முன்னால அந்த வஸ்திரத்தை, அடகா நீ வாங்கின வஸ்திரத்தை அவனுக்கு திருப்பி கொடுத்தணும் ஐயா அப்படின்னு அந்த வசனம் சொல்லி தருது பாருங்க. எவ்வளோ கரிசனை உடைய கர்த்தர் பாருங்க, எவ்வளோ அழகா அந்த காலகட்டத்தில் அந்த ஜனங்களுக்கு டீச் பண்ணியிருக்கிறார் பாருங்க. அந்த ரெண்டு வசனத்தை இங்கே கொண்டு வந்து லிங்க் பண்ணி நீங்க வாசிக்கணும். வழக்காடிங்கிற வார்த்தைக்கு வியாக்கியானத்தை நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். இந்த விதத்துல உன்னோட வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு ஒருத்தர் இருப்பான் என்று சொன்னால் அவனை நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய அங்கியையும் விட்டு விடு. அப்ப அங்கியை விட்டு விட்டால் நீ நிர்வாணமா நின்று கொண்டு இருப்பாய். அப்போ நீ என்ன பண்ணுகிறாய்? அந்த ரோமன் ரோம சோல்ஜரை உன்னுடைய நிர்வாணத்தை பார்க்கும்படியாக நீ கட்டாயப்படுத்துகிறாய். அந்த விதத்துல அந்த ரோமனுடைய நிர்வாணத்தை பார்க்க முற்பாடுவான் என்று சொன்னால் அவன் மேல் அது ஒரு மிகப்பெரிய குற்றமாக சாட்டப்படும். அதை அவன் பண்ணுவானா? இந்த விதத்துல நீ அவனை குற்றவாளி ஆக்கு அப்படின்னு சொல்லி தராருங்க, சொல்லி தராரு. எவ்வளவு அருமையான புரட்சியாளரா இயேசு இருந்திருக்கிறார் பாருங்க. இதெல்லாம் இந்த விதத்துல புரிந்து கொள்ளலினா நாம பரிதாபத்துக்கு உரியவர்களாக இந்த உலகத்துல வாழ்வோம். இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, நான் இதுக்குள்ள எல்லாம் ஈடுபட மாட்டேன், என்ன என்ன சுற்றில நடந்தாலும் என் காதை அடைச்சிக்குவேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்துக்குள்ள நம்ம தள்ளப்படுவோம். இந்த வேதாகமம் அப்படி நம்மளை போதிக்கவில்லை.
ஏற்கனவே சொன்னது போல வயலன்ஸா இருன்னு போதிக்கல, அதே நேரத்தில் பயந்தாங்கோலியுமாய் ஓடி போகாதுன்னு போதிக்குது. நடுவுல நில்லு, நான் வயலன்ஸா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வா அப்படின்னு சொல்லுது. புரட்சியாளரா இருங்கிறாரு. எஸ், ரைட். இன்னும் ஏராளமான காரியங்களை இயேசு அந்த ஜனங்களுக்கு மலை பிரசங்கத்துல சொல்லி தர்றாரு சார். அடுத்த வசனத்தை வாசிங்க, நாற்பத்தி ஓராவது வசனம். அதுல என்ன சொல்றாரு? ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு ரெண்டு மைல் தூரம் போ அப்படிங்கிறாரு. இந்த வசனத்தை எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்? எப்படி புரிந்து கொள்ளணும்னா, ஏற்கனவே சொன்னது போல அந்த காலகட்டத்தில் இந்த ரோம ராஜாங்கமானது யூத ஜனங்களை அடிமைகளாக நடத்துகிறார்கள். இந்த ரோம ராஜாங்கத்தில் இருக்கிற ரோம போர் வீரர்கள் தங்களுடைய லக்கேஜஸ், சுமைகள் இருக்கும் இல்லையா, அந்த லக்கேஜஸை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண வேண்டும் என்றால் இந்த யூத அடிமைகளை தான் பயன்படுத்துவார்கள். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போகணும்னா ஒரு யூத அடிமையை இந்த ரோம சோல்ஜர் கூப்பிடுவான், டேய் இங்க வா, இந்த லக்கேஜை சுமந்து கொண்டு போ அப்படின்னு அவர்களை கட்டாயப்படுத்துவான். ஆனா என்ன ஒரு கண்டிஷன்னா, எந்த அடிமையை ஒரு நேரத்தில் நீ சுமந்து கொண்டு செல்லும்பட கட்டாயப்படுத்தினாலும் ஒரு மைல் தூரம் தான் அந்த அடிமையை நீ அப்படி கட்டாயப்படுத்த முடியும். ஒரு மைல் தூரம் வந்த உடனே வேற வழியே கிடையாது, அந்த அடிமை தன் தலைமையில சுமந்து கொண்டு செல்கிற லக்கேஜை கீழே இறக்கி வச்சே ஆக வேண்டும். அப்புறம் அந்த ரோம சோல்ஜர் என்ன பண்ணி ஆகணும், ரெண்டாவதாக இன்னொரு அடிமையை கூப்பிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த ரெண்டாவது அடிமையை தான் அந்த லக்கேஜை தொடர்ந்து சுமந்து கொண்டு செல்லும்படியாய் கட்டாயப்படுத்த முடியும். இதை அந்த ரோம சோல்ஜர் மீறுவான் என்று சொன்னால் அந்த ரோம சோல்ஜர் மேல அது குற்றமாக சாட்டப்படும். இதுதான் பேக்ரவுண்ட் சீனு. இந்த பேக்ரவுண்டின் அடிப்படையில் இயேசு அந்த ஜனங்களுக்கு என்ன சொல்லி தராரு? ஒரு மைல் தூரம் தான் நீ சுமந்து கொண்டு செல்லணும், ஆனா நீ என்ன பண்ணு, ஒரு மைல் தூரம் அப்படியே சுமந்து கொண்டு போகும்போது அங்கேயே இறக்கி வச்சிடாத பிள்ளை, தொடர்ந்து இன்னொரு மைல் தூரம் நீயே சுமந்து கொண்டு போ அப்படிங்கிறாரு. ஆனா ரோம சோல்ஜரு அப்படியே உள்ளம்லாம் பத பதைக்கும். ஏன்னா அதே அடிமை ஒரு மைல் தூரம் தாண்டி சுமந்து கொண்டு செல்வான் என்று சொன்னால் ரோம சோல்ஜர் குற்றம் சாட்டப்படுவான். அவன் உன் பின்னால ஓடி வருவான், ஐயோ சாமி உடையா, நீ இறக்கி வையா, நான் இன்னொரு அடிமையை கூப்பிட்டு அவனை அடுத்த மைல் தூரம் சுமந்து கொண்டு செல்லும்படியா நான் சொல்லிக்கிறேன், நீ இறக்கி வையா அப்படின்னு உன்னிடத்துல வந்து அந்த ரோம சோல்ஜர் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சுவான். உன்னை பின்தொடர்ந்து வருவான், இறக்கி வையா இறக்கி வைவான்னு சொல்லி. நீ என்ன செய்யணும்? இல்லை சாமி, இல்லை சாமி, பரவாயில்ல சாமி, நானே சுமந்து கொண்டு போறேன் அப்படின்னு ரெண்டாவது மைல் தூரம் நீ சுமந்து கொண்டு போகும்போது உன் பின்னால் அந்த ரோம சோல்ஜர் ஓடி வருவாய்யா. இந்த விதத்துல நீ நான் வயலன்ஸ நீ காண்பி அவனுக்கு முன்னால அப்படின்னு இயேசு சொல்லி தர்றாரு. நல்லா புரிந்து கொள்ளணும் பாருங்க, எவ்வளோ பெரிய காரியம்.
ரோம சோல்ஜரு அவன் பயங்கரமா பயந்து நடுங்கி, ஏன்னா குற்றம் அவன் மேல சாட்டப்படும், ரெண்டாவது மைல் தூரத்தையும் அதே அடிமையை தூக்கி கொண்டு செல்லணும் அப்படின்னு நீ சொன்னீன்னா இல்லையா, அப்போ எவ்வளோ பயந்து நடுங்குவான் அந்த சோல்ஜர் பாருங்க. அந்த காரியத்தை நீ செய், அவன் உன் பின்னால தொங்கிட்டு ஓடி வரணும், அதை நீ செய் அப்படின்னு இயேசு சொல்லி தராருங்க, சொல்லி தராரு. நான் வயலன்ஸா நீ பிஹேவ் பண்ணு, இந்த விதத்துல புரட்சியாளனா நீ இரு அப்படிங்கிறாரு. நானும் நீ ஈக்குவலுங்கிறத காண்பி அப்படிங்கிறாரு. அருமையான புரட்சியாளர் இயேசு கிறிஸ்து. இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு புரியலைன்னா, ஏற்கனவே பல முறை நான் சொன்னது போல, நான் ஒரு கிறிஸ்துவன் சாமி, என்ன என்னதான் அவமானப்படுத்தினாலும் கிறிஸ்துவுக்காக அவமானத்தை நான் சகிச்சுக்கிறேன், பரவாயில்ல பரவாயில்ல, வயலன்ஸ்லாம் நான் போக மாட்டேன், நான் பயந்து நடுங்கி சாகிறேன் அப்படிங்கிற மாதிரி சிந்தை உடையவர்களாய் காணப்படுவோம். இல்லை இல்லை, தைரியமா நில்லு, நான் வயலன்ஸா ஒரு புரட்சியை நீ பண்ணுங்கிறாரு எஸ். ஏன் இதெல்லாம் அவ்வளோ உன்னிப்பா நான் சொல்லும்படியா முயற்சிக்கிறேன்னா, நாம் வாழ்கிற சமூகத்தில் நம்ம சுற்றிலும் ஏராளமான அக்கிரமங்கள் நடைபெறுகிறது. அக்கிரமங்கள்லாம் நடைபெறுகிறத பல நாட்கள் நம்ம கண்ணால பார்க்குறோம். ஆனால் கிறிஸ்துவனா இருக்கிறனால அதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு ஓடி ஒளிந்து கொள்கிறோம். ஆனால் பொது ஜனங்கள், கிறிஸ்துவ அல்லா ஜனங்கள் ரோடுல நின்று போராட்டம் பண்ணுவாங்க. அது எல்லளவும் நம்ம கண்டுக்கவே மாட்டோம். நம்ம பைபிளுக்கு கையுமா அப்படியே போகும். அவன் பாவம் வெயில கடந்து போராட்டம் பண்ணுவான், அரசாங்கத்துக்கு எதிராகவும் மற்ற காரியங்களுக்கு எதிராகவும், சமூகத்தில் நடக்கிற அநீதிக்கு எதிராக அவன் வெயிலில் கடந்து போராட்டம் பண்ணுவோம். பீயிங் ஏ கிறிஸ்டியன் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டோம், எனக்கு அந்த சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி போவோம். இல்லை இல்லை, நீ உன்னை சம்மந்தப்படுத்திக்கொள், ஆனால் கண்டிஷன் என்ன, நான் வயலன்ஸாக சம்மந்தப்படுத்திக்கொள். நீ கிறிஸ்துவனா இருந்து இந்த மாதிரி சூழல்ல சினாரியோல ஒரு காரியத்தை நீ செய்யும் போது அந்த சமூகத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது கொண்டு வர வேண்டும். That is very important. Non violence is very very important. வயலன்ஸ்ல இறங்க இந்த வேதாகம் நம்மை அனுமதிக்கவே இல்லை. ஆனால் நான் வயலன்ஸா நீ செஞ்சு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை இந்த சமூகத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிற விதத்துல தான் இதெல்லாம் அந்த மலை பிரசங்கத்தில் இயேசு சொல்லி தராரு, ஐயா சொல்லி தராரு. சரி, இன்னும் இதே லைன்ல மற்ற வசனங்கள் எல்லாம் நீங்க வாசிச்சு பாருங்க. நாற்பத்தி ஒன்று வரைக்கும் நான் வாசிச்சிருக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலுலாம் நீங்க வாசிச்சு பாருங்க. இதே லைன்ல வாசிச்சு பாருங்க. இதே லைன்ல நீங்க வாசிக்கும் போது தான் எந்த விதத்துல நீங்க புரட்சி பண்ண வேண்டும் அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ரைட்? ஓகே. இதை தாண்டி இன்னொரு சமாச்சாரம் இதில் நான் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து மாத்திரம் இல்லைங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கூட தன்னுடைய நிருபத்துல இது போலதான் புரட்சி பண்ணுன்னு சொல்லி தர்றாரு. அது கவனிச்சீங்களா? இப்ப கவனிங்க பார்ப்போம். எங்க பார்க்கலாம்னா ரோமர் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று வரையிலான வசனங்களை நீங்க வாசிச்சு பாருங்க. ரோமர் பன்னிரெண்டு பத்தொன்பது இருபத்தி ஒன்று வாட்சி பார்த்தீங்கன்னா இப்போ வாசித்தோம் அல்லவா மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு வரைக்கும். அதே மாதிரி தான் நீங்க புரட்சி பண்ணணும்னு அப்போஸ்தலன் பவுலும் சொல்லி தராரு பாருங்க. இந்த கோணத்துல தான் நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. இப்ப பாருங்க ஐயா, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்து முதல் இருபத்தி ஒண்ணு. அப்போ பவுல் என்ன சொல்லி தராரு? பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை தான் பீக்கான ஒரு வார்த்தை, பஞ்சிங்கா சொல்றாரு. இருபதாம் வசனம், அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு. கவனிச்சிங்களா? புரட்சியாளரா எப்படி நீ இருக்கணும்னு ஏசு சொல்லிக்கிறாரு. உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடு, குடிக்க தண்ணி கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்னி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். அக்னி தழலை அவன் தலையின் மேல் நீ குவிப்பாய். இந்த விதத்துல உனக்கு எதிராளியா இருக்கிற சத்துருவை நீ ஹேண்டில் பண்ணு அப்படின்னு பவுல் சொல்லுகிறாரு. இது வயலன்ஸா? இல்ல சார், நான் வயலன்ஸ். தீமையை நன்மையினால நீ இந்த விதத்துல வெல்ல முடியும். அடுத்த வசனம் இருபத்தோராம் வசனம், இந்த விதத்துல நீ செஞ்சேன்னா நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லுவாய் அப்படின்னு பவுல் சொல்லுகிறாரு. இந்த கோணத்தில எல்லாம் அந்த வசனங்களை வாசி பார்க்க வேண்டும். தீமையை கண்டு ஓடாத, தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். எந்த விதத்துல எதிர்த்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறத நான் பேசி கொண்டிருக்கிறேன். சத்துருவா எதிர்த்து நிற்கணும் சார், அவனுக்கு போஜனம் கொடு சார். சத்துருவா தாக அடிக்குதா தண்ணி கூடயா, அக்னி தழல அவன் தலைமையில நீ குவிக்கிறதுக்கு சமானம். இந்த விதத்துல தீமை நன்மையினால நீ வெல்லுகிறாய், புரட்சியாளனா இருக்கிறாய், நான் வயலன்ஸா இருக்கிறாய். இதை நீங்க பாருங்களேன், இது போல ஒரு கிறிஸ்தவனா இருந்து சமூகத்தில் இது மாதிரி நீங்க மூவ் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ அருமையான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நாம் வாழ்கிற சமூகத்தில் நம்மளால கொண்டு வர முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே சொன்னது போல கொடி பிடிச்சிட்டு ரோட்ல நிற்க சொல்லல, ஆனா இந்த விதத்துல நான் வயலன்ஸா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை சமூகத்தில் கொண்டு வரணுங்கிற ஒரு பார்வையோடு செயல்பட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய மாற்றத்தை கிறிஸ்துவின் நாம மகிமைக்காக நாம் இந்த சமூகத்தில், நாம் வாழ்கிற சமூகத்தில் நம்மளால கொண்டு வர முடியும். அதுக்கு தாயா நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். கிறிஸ்துவனா இருக்கிறோம் அப்படின்னா எதுக்காக இருக்கிறோம்? இந்த விதங்களிலெல்லாம் நம்ம வாழ்கிற கம்யூனிட்டி, சமூகத்து மேல ஒரு இம்பாக்டை கொடுக்கும்படியா நம்ம வாழ்கிறோம். இதெல்லாம் நம்ம தெரிந்திருக்கணும். சும்மா மரித்து போனோம்னா பரலோகம் போவோம் அப்படிங்கிறது இல்லை, நிச்சயம் போவோம். அது வந்துட்டு அந்த காலம் வரட்டும் போயிட்டு போ போயிட்டு இருக்க போகிறோம், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் வாழ்கிற இந்த பூமியில், இந்த சமூகத்தில், இந்த விதத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வரணும். அதுக்காக தான் நீங்களும் நான் இங்கே இருக்கிறோம். நான் வயலன்ஸாக இருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வரணும். ரைட்? அப்போ மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் சில வசனங்களை வாசித்து காண்பித்தேன். பவுலும் இந்த மாதிரி தான் நம்மளை செய்ய சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு காண்பித்தேன். இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த விதத்தில் நீங்களும் நானும் ஒரு புரட்சியாளராக இருக்க வேண்டும். ஏன்னா இயேசு புரட்சியாளர். ரைட். இப்போ இன்னைக்கு நீங்க கற்றுக்கொண்ட காரியம் நிச்சயமாக ஏதோ ஒரு கிரியை உங்களுக்குள் செய்திருக்கும் என்று நான் ஆழமாய் நம்புகிறேன். ம் இனிமேல் எப்பப்பெல்லாம் அந்த மலை பிரசங்கத்தில், குறிப்பாக அந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதுலேருந்து வசனங்களை வாசிக்கிறீங்களோ, இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுத்தது போல அந்த சிந்தையோடு நீங்கள் வாசிப்பீங்கன்னு சொன்னால் மிகவும் அருமையான ஒரு புரிதலை நீங்கள் அடைவீர்கள். அது மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வர்றது மாத்திரமல்ல, உங்களுக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நிச்சயம் கொண்டு வரும். நிச்சயம் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை, டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வரும் என்று ஆழமாய் நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. இந்த இன்றைய வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.